ஏங்க என்ன கூமாப்பட்டிக்கா போகிறீங்க? கூமாப்பட்டிக்கு நம்ம களக்காடு தலையணைக்கு வாங்க. எப்படி பாருங்க, நீர் வீழ்ச்சி பாருங்க. இங்கே குளிச்சா தலைவலி காய்ச்சல் ஒன்றுமே வராது. கூமாப்பட்டி போகாதீங்க, அது நூ நூ ஆயிரம் கிலோமீட்டராம். இது வெறும் இங்கே பத்தே பத்து கிலோமீட்டர் தான். வாங்க, கூமாப்பட்டி விட களக்காடு தலையணை பெருசு, சரிங்களா? கூமாப்பட்டி போயிடாதுங்க. இங்கே பாருங்க எப்படி அடர்ந்தா காடு தெரியுமா? புத்துணர்ச்சி காடு. இங்கே வந்தாச்சுங்களேன் எல்லாத்துக்கும் தலைவலி வராதான், தலைதோஷம் வராது. கூமாப்பட்டி கூமாப்பட்டி சொல்கிறீங்களே, கூமாப்பட்டி என்னது இருக்கு? இங்கே பாருங்க, நம்ம களக்காடு தலையணை, இதுதான் ஒரிஜினல் கூமாப்பட்டி, சரிங்களா? ஐயையோ, இங்கே பாருங்க, தேனா தண்ணியாக வருது பாருங்க, தேனா தண்ணி வருது பாருங்களா. எப்படி நீர் வச்சு பாருங்க, சோமேஸ்வரர் தலை, சரிங்களா? பாருங்க, கூமாப்பட்டி தான் கூமாப்பட்டி. எப்படி பாருங்க, அளந்த காட்டு கோம்பு தான் ஒரிஜினல் கூமாப்பட்டி, சரிங்களா? லொக்கேஷன் அனுப்பி போடுறேன், சரிங்களா? கூமாப்பட்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா?